அனைவருக்கும் வணக்கம். இந்த வார பலன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தேதிக்குள் சுக்கிரன் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை அள்ளித் தருவார். ஸோ இந்த வார பலனா சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அவங்களுக்கான ஃபேவர், அவங்க எதில் கவனமாக இருக்கணும், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அஷ்டம சுக்கிரன் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை தருவார். அவர் அங்கு உச்சமாகவும் இருக்கிறார். உங்களுடைய ஜீவ காரகனான நாகவும் விளங்குகின்றார். எனவே பற்பல நன்மைகளை நீங்கள் பெறலாம். தம்பதிக்குள் கருத்து வேற்றுமை மறையும். வணிகம், தொழில், வேலை, உத்தியோகம் இவற்றில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறலாம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதாலும் அவர் உங்கள் பாக்கிய அதிபதியாக விளங்குவதாலும் உங்கள் காரியங்கள் வெற்றி பெறும். போட்டித் தேர்வுகள் சாதகமாகும். இந்த சாதக அமைப்புகளை பயன்படுத்தி கொண்டு இந்த வாரத்தின் நற்பலன்களை கூட்டிக் கொள்ளலாம். இந்த வாரம் நீங்க இதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, 7ஆம் இடத்தில் சனி இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், அங்கே வாரத்தின் முற்பகுதி வரை அவரோடு இணைந்து ராசிநாதன் இருப்பதும் குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தும். அடுத்து ராசிநாதன் அஷ்டமத்தில் செல்ல இருப்பதால் அடுத்த 2.5 வருடங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உடல் நலம் மிகவும் முக்கியம். காரணம், 2இல் கேது அமர்ந்து இருக்கிறார். சூரியனும் ராகுவும் விரைவில் கிரகதோஷம் அடைய இருக்கின்றனர். எனவே எதிலும் குழப்பம் வரலாம் என்பதால் நிதானம் தேவை. இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். தினசரி எழுந்தவுடன் கிழக்கு நோக்கி நின்று சூரிய உதய காலத்தில் சூரியனை வணங்குங்கள்.